சைவ திருமுறைகளின் இருப்பிடமான தேவாரப் பதிகங்கள் Chidambaram த்தில் ஒரு அறையில் பூட்டப்பட்டிருப்பதை Raja Raja Cholan அறிந்தார். அவற்றை மீட்டெடுத்து உலகிற்கு அளிக்க விரும்பிய மன்னன் தில்லைவாழ் அந்தணர்களை அணுகினான். அந்தணர்களோ இறைவன் கட்டளைப்படி மூவர் பெருமக்களும் ஒன்றாக வந்தால் மட்டுமே இந்த அறையின் கதவை திறப்போம் என்று உறுதியாக கூறினர். பல நூற்றாண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் இது சாத்தியமற்றது என்பதை உணர்ந்தும் Raja Raja Cholan மனம் தளரவில்லை. ஒரு தெய்வீக திட்டம் அவன் மனதில் உதித்தது. மன்னன் மூவர் பெருமக்களின் திருவுருவச் சிலைகளை செம்பினால் வடிக்க ஆணையிட்டான். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவரின் சிலைகளையும் பல்லக்கில் ஏற்றி மூவர் வந்துவிட்டனர், கதவை திறவுங்கள் என்று கூறி தில்லை கோவிலுக்குள் ஊர்வலமாக எடுத்துச் சென்றான். அந்தணர்கள் இது வெறும் சிலைகள்தானே என்று கூற மன்னன் புன்னகைத்து, அப்படியானால் நாம் அனுதினமும் வணங்கும் மூலவர் நடராஜ பெருமானும் சிலைதானே என்று கேட்டான். இந்த தெய்வீக கேள்வியில் தில்லை அந்தணர்கள் வார்த்தைகள் அற்று அறையின் சாவியை மன்னனிடம் ஒப்படைத்தனர். மிகுந்த சிரமத்திற்கு பிறகு நூற்றாண்டுகளாக பூட்டப்பட்டிருந்த கல் கதவு திறக்கப்பட்டது. ஆனால் உள்ளே மலை போல குவிந்திருந்த ஓலைச்சுவடிகளைக் கண்ட மன்னனின் ஆனந்தம் மறுகணமே சோகமாக மாறியது. காலத்தின் கரையான்கள் அந்த தெய்வீக புதையலின் பெரும் பகுதியை அரித்திருந்தன. தன் முயற்சியின் பெரும் பகுதி வீணானதைக் கண்டு மன்னன் கண்ணீர் விட்டு கதறினான். அப்போது, வருந்தாதே மன்னா, இந்த காலத்திற்கு தேவையான பதிகங்களை மட்டும் வைத்துக்கொண்டு மற்றவற்றை நாமே மறைத்தோம் என்று ஒரு தெய்வீக அசரீரி ஒலித்தது. இறைவனின் திருவுளத்தை உணர்ந்த Raja Raja Cholan எஞ்சியிருந்த திருமுறைகளை மிகுந்த மரியாதையுடன் மீட்டெடுத்தார். வருங்கால சந்ததியினருக்காக அந்த தெய்வீக பதிகங்களை புதிய ஓலைச்சுவடிகளில் எழுதி சைவ tamil உலகிற்கு ஒரு அமூல்ய புதையலை பாதுகாத்து அளித்தார்.